ஏ ஹாய், காலையில் ஏஞ்சி ஒரு டீயோட அந்த டேவை ஸ்டார்ட் பண்ணால் அந்த நாள் ஃபுல்லாக ரிலாக்ஸாக இருக்கும். அதை விட நம்ம ஹஸ்பண்ட் காலையில் ஏஞ்சி நமக்காக ஒரு டீ போட்டு கொடுத்து அதை நம்ம குடிச்சிட்டு அந்த டேவை ஸ்டார்ட் பண்ணால் அதை விட சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சமையல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுவோங்க. காலையில் என்ன சமைக்கிறது, நைட் என்ன சமைக்கிறது, காலையில் என்ன வைக்கிறது அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு யோசிச்சே பாதி வானாலே போயிடும் போல் இந்த பெண்களுக்கெல்லாம். நான் என்ன பண்ணலாம், சரி சாம்பார் வைக்கலாம் சொல்லிட்டு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி இந்த பீர்க்கங்காய் இருந்துச்சு, அந்த பீர்க்கங்காவை போட்டு ஒரு சாம்பார் வச்சிடலாம் சொல்லிட்டு ஒரு சாம்பாருக்கு ரெடி பண்ணிட்டேன். நான் எப்போவுமே காலையில் ஏஞ்சி நம்ம சமையல் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம டாகிஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்காக கொஞ்சம் சாப்பாடு ரெடி பண்ணுவேன். அதனால் அவங்களுக்கு பெரிய குக்கரில் ஃபஸ்ட்டு ரைஸு கொஞ்சம் லிவர் எல்லாம் போட்டு வேக வச்சு அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா நமக்கு ஏதாச்சும் ஒன்றுன்னா நம்ம வந்து சரி ஓகே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த டாகிஸ்க்கு பசிச்சா சொல்கிறதுக்கும் அதுக்கு வாயில்லை, அது கஷ்டத்தை சொல்கிறதுக்கும் ஒன்றுமே தெரியாது. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்காக ரெடி பண்ணிடுவேன். அவங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நெக்ஸ்ட்டு. அப்புறம் எனக்கு பர்த்டே சொல்லிட்டு எல்லாரும் கால் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம செல்லக்குட்டீஸ்கிட்ட இருந்து எனக்கு கால் வந்துச்சு, அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் என் பொண்ணும் என் ஹஸ்பண்டும் எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கிஃப்ட்டு வந்து அதை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இனிமே தான் அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கற்றுக்கணும். அப்புறம் கிளம்பி ஆஃபீஸ் போயாச்சு. ஆஃபீஸ் போயிட்டு வந்த உடனே ஈவினிங் நம்ம ரிலேட்டிவ்லாம் இவர் இன்வைட் பண்ணியிருக்காரு. நம்ம குட்டி குழந்தைங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நம்ம கிஃப்ட் கொடுத்து தான் பழக்கம். ஆனால் அவங்க கையில் நம்ம கிஃப்ட் வாங்கும் போது நம்மளே ஒரு குழந்தையா மாறிடுறோம். அது சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருந்துச்சு. அப்புறம் இந்த குட்டீஸு அப்புறம் என் தம்பிங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு டான்ஸு செம்மையாக இருந்துச்சு. பசங்கெல்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்கள் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே ஒன்றா இருந்தோம். அப்போ எல்லா குட்டீஸும் செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க.
அப்புறம் ஒரு சின்ன டின்னர் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டாங்க. ஃபேமிலியாக உட்காந்து எல்லாருமே சாப்பிட்டாங்க. அப்புறம் கேக் கட்டிங் இருந்துச்சு. கேக் கட் பண்ணி குழந்தைங்களுக்கெலாம் கொடுத்துட்டு எல்லோரும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் குழந்தைங்கள பார்க்க போயிட்டேன். அவங்க போயிட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் சாதம் கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்றத பார்த்துட்டு வந்துட்டேன். அப்போ தான் நிம்மதியாக தூக்கம் வரும். இல்லைன்னா தூக்கமே வராது. ஐயோ குழந்தைங்கள பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க தாங்க எல்லாமே.